Hi all, அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். செப்டம்பர் 4th குலதெய்வம் கோயிலில் கும்பாபிஷேகம்லாம் முடிச்சுட்டு, செப்டம்பர் 5th Friday வந்து வீட்டில் பிரதோஷம் பூஜையும் முடிச்சுட்டு, வீட்டில் பூஜைலாம் முடிச்சுட்டு ட்ரெஸ்லாம் பேக் பண்ணிவிட்டு ஈவினிங் மேலே பிரியாக்கா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஃப்ரைடே சாட்டர்டே ஸ்டே பண்ணிவிட்டு செப்டம்பர் 7th Sunday தான் வந்து பாப்பாவுக்கு வீட்டுக்கு அழைச்சிக்கிறோம். மார்னிங் 3:30க்கெலாம் எழுந்துட்டாச்சு. வீட்டில் எல்லாரும் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. பாப்பாவுக்கு அந்த குடிசை வச்சாங்கல்ல, அந்த ஓலையை வந்து எரிச்சிட்டு அதை தாண்டிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வீடு வாசல்லாம் க்ளீன் பண்ணணும். அப்படி நாங்களுமே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ரூமுக்கு வந்தாச்சு.
பொண்ணு பாவாடை தாவணி கட்டியிருக்கு, அம்மா ஃபோட்டோ. கடவுளே.
எல்லாரும் வெளியே வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. நானும் தனிஷ்காவும் மட்டும் ரூமில் வந்து கிளம்பிட்டு இருந்தோம். அனிமாக்கு அந்த பர்பிள் கலர் சன்ஸ்க்ரீன் பார்த்துட்டு சித்தி வாவ் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. நான் டேமோ டாக்கோட அந்த பர்பிள் சன்ஸ்க்ரீன் வாங்கின மெயின் ரீசன் அந்த கலருக்காக தான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாங்கியிருந்தேனே. அப்புறம் அந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ண யூஸ் பண்ண எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நிறைய க்ரூம் வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன் இந்த ப்ராடக்ட்டை பற்றி. நமக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து ஃபேஸில் ஒரு க்ளோ கொடுக்குது, ஒரு பிரைட்னஸும் தெரியுது. நாங்கள் அப்படியே கிளம்பிக்கிட்டே இருந்தோம். பாவம் பார்த்து ரெண்டு பேருக்கும் ஒரு கப் காஃபி கொடுத்துருந்தாங்க. நாங்கள் வரைக்கும் தான் கீழே தூங்கிட்டு இருந்தோம். மேலே வந்து அம்மா குட்டீஸ் எல்லாருமே மேலே படுத்துட்டு இருந்தாங்க.
Good morning. எங்க எல்லாரும்? ஜீவராஜா தங்க புள்ள. அடி அம்மாட்ட ஓடியா.
நான் கூட படுக்கலன்னு சொல்லிட்டு ஹர்ஷம் ரொம்ப கோவமா வந்துட்டு இருந்தாரு. எல்லாரும் மேலேயே குளிச்சுட்டு கிளிச்சிட்டு வந்துட்டாங்க வீட்டுக்கு. அம்மா எல்லாருக்கும் பூலாம் கட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஏம்மா கேஷுவலா வராங்களாமா.
நெக்ஸ்ட்டு பாப்பாவுக்கு மேக்கப்லாம் முடிச்சதுக்கப்புறம் பாப்பாக்கு தலை நிறைய பூ வச்சு விட்டுருந்தேன். எனக்கு பொம்பளை பிள்ளைங்களை மேக்கப் பண்ணி கிளப்பணும்னா ரொம்ப பிடிக்கும். அண்ட் எல்லா குட்டீஸுமே கிளப்பி விட்டுட்டு நானும் கிளம்பிட்டேன். எல்லா குட்டீஸோட ஃபைனல் லுக் பார்க்கலாமா? நெக்ஸ்ட்டு ஐயருமே வந்துட்டாங்க. அவங்களுக்கு தேவையான திங்ஸ்லாம் எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க அக்கா. நெக்ஸ்ட்டு அம்மா விளக்கேற்றி பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. மங்களே ஸ்ரீ மாங்கல்யம் தேஹி மே சதா. யா தேவி சர்வபூதேஷு தேவரூபேண சம்ஸ்திதா. நமஸ்தஸ்யை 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 நமோ நமः.
ஃபஸ்ட்டு பிள்ளையாருக்கு பூஜை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கலசத்துக்கும் பூஜை பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து ஹோமம் பண்ணியிருந்தாங்க.
சதமானம் பவதி சதாயு புருஷ சதேந்திரியே ஆயுஷ்யேவேந்திரியே பிரதிதிஷ்டதி.
கிளிக்கு வச்சு அவங்க தண்ணி தெளிச்சதுக்கு அப்புறம் குங்குமம் வைப்போம்.
சோபன சோபமான கல்யாண கரம் தானியம் காண்பது.
எல்லா குட்டீஸுக்குமே இந்த டைம் வந்து கொஞ்சம் ஃபன்னாக தான் இருக்கும். ஐயர் சொல்ல சொல்ல அந்த மந்திரத்தை நம்மளும் சொல்லணும். தனிமா சிரிச்சுக்கிட்டே அந்த மந்திரத்தெல்லாம் சொல்லிட்டு இருந்தா.
षष्ट्याः संवत्सराणां मध्ये इदानीं मङ्गलकर
ஃபஸ்ட்டு தேங்காய் பழம்லாம் உடைச்சி சாமிக்கு பூஜை பண்ணிட்டு தீபாராதனையெல்லாம் காமிச்சிருந்தாங்க.
राजाधिराजाय प्रसन्नराजिने नमो वेङ्कटाय कुर्महे मेघामां कामकामाय मुख्यं कामेश्वरो कुबेराय विष्णवाय महाराजाय नमः वरुणाय नमः कर्पूरनीराञ्जनं दर्शयामहे वासहस्ताय धीमहि तन्नो वरुणः प्रचोदयात् स्वाहा।
ஒரு ஒரு ஏரியாவில் ஒரு ஒரு ஐயர் ஒரு ஒரு மாதிரி பூஜை பண்ணுறாங்க. எங்களுக்கு இந்த பூஜையை பார்க்கும்போது கொஞ்சம் புதுசாக இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக பூஜை பண்ணியிருந்தாங்க. லாஸ்ட்டு அந்த ஹோமத்துக்கும் தீப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு நிலைவாசல்லையும் தீப ஆராதனையெல்லாம் காட்ட சொல்லியிருந்தாங்க. எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் ஐயரே வந்து வீடு ஃபுல்லாக அந்த தண்ணி தெளித்து விட்டுருந்தாங்க.
கேஷா தெளிச்சுக்கடா. நெத்தியில வச்சுக்கோ. தம்பி எங்கடா?
இந்த ஹோமம் முடிஞ்சதுக்கப்புறம் ஐயர் வந்து நலங்கு வைக்க சொல்லியிருந்தாங்க பாப்பாக்கு. ஸோ ஃபஸ்ட்டு நலங்கு அம்மா தான் வச்சுருந்தாங்க. பொண்ணுக்கு அம்மா முறையாக இருக்கவங்களாம் நலங்கு வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட் டைம் எல்லாரும் நாங்கள் இதை கேள்விப்படுறோம், அம்மா முறையாக இருக்கவங்க நலங்கு வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அக்கா வீட்டு வாசலில் இருக்கவங்க மட்டும் நலங்கு வச்சுருந்தாங்க. ஹவுஸ் ஓனர் ஆண்டியும் நலங்கு வச்சுருந்தாங்க. எல்லாரும் நலங்கு வச்சு முடிச்சதுக்கப்புறம் எல்லாரும் கையிலையும் அச்சதை கொடுத்து பாப்பாக்கு போட சொல்லியிருந்தாங்க. தனிஷ்கா முகத்தில் ஒரே சிரிப்பு தான், என்னை பார்த்துக்கிட்டே சிரிச்சிட்டு இருந்தா. ஃபைனலாக ஆர்த்தி எடுக்கும் போது சூப்பராக பாட்டெல்லாம் பாடியிருந்தாங்க.
வைபோகமே ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே போட்டுட்டு வேண்டியதான்.
நெக்ஸ்ட் ஐயருக்கு பூ பழம் வெத்தலை பாக்கு ஸ்வீட்லாம் வச்சு அவங்களுக்கு அந்த தாம்பூலம்லாம் கொடுத்துட்டு ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் பாப்பாக்கு பால் பழம் கொடுக்கணும். ஸோ வந்து பாப்பாக்கு நான் பால் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தேன். பாலில் நுரை அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு அதை வச்சுட்டு குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தா. அப்புறம் அவளை ஃபோர்ஸ் பண்ணி குடிக்க வச்சுட்டு என்னோட ஃபோன் வெளியே இருந்தனால திவேஷ் ஃபோனில் தான் வீடியோ எடுக்க சொல்லியிருந்தேன். அந்த வீடியோவை ஷேர் பண்ண சொன்னால் என்ன சொல்கிறான் பாருங்க.
ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க.
கிண்டல் பிடிச்ச என்னை வெறுப்பேற்றிக்கிட்டே இருக்கான் வீட்டில் இருக்கும் போது கூட. அண்ட் அக்கா எல்லாருமே வந்து தாம்பூலத்துக்கு வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த தாம்பூலம் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஐயர்லாம் வர வச்சு வீடு வாசல்லாம் தண்ணி தெளிச்சதுக்கப்புறம் வீட்டில் புட்டு சுற்றிட்டு பாப்பாவை வீட்டுக்கு அழைச்சிப்பாங்க. புட்டு சுற்றும் போது பாப்பாக்கு நலங்கு வைக்கணும். ஸோ அந்த ப்ராசஸ்க்காக தான் இந்த தாம்பூலம்லாம் எடுத்துட்டு மொட்டை மாடியில் ஒரு வீடு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அங்கே தான் இன்னைக்கு பாப்பாக்கு ஃபங்க்ஷன் பண்ணுறோம்.
சாமி ரூம் கீழே வைக்க சொன்னாங்கடா. ஆ துணியில எடுத்துட்டு வா.
எனக்கு 3 நிலங்கு ஆகிடும். கீர்த்திக்கு யாரோ சொல்லிட்டாங்களா இந்த ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்குன்னு. அதனால எனக்கு திரும்பி திரும்பி போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தா. எல்லா வேலையும் முடிச்சுட்டு கீழே உட்காந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்.
இந்த புட்டு சுற்றுற ஃபங்க்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஸ் யாரையும் இன்வைட் பண்ணலை. ரிலேஷன்ஸ் மோஸ்ட்லி வந்து எங்கள் ஏரியாவில் இருக்காங்க. அக்கா கோயம்பேட்டில் இருக்கறனால ரொம்ப பேருக்கு யாருக்கும் சொல்லலை. அட்டெண்ட் எல்லாமே இன்றைக்கி தான் பாப்பாவுக்கு தட்டு வச்சுருந்தாங்க. ஸோ அதை அப்படியே வீடியோலாம் எடுத்துகிட்டு மேலே பாட்டெல்லாம் போட்டுட்டு அகெயின் வைபை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஹவுஸ் ஓனர் ஆண்டி அப்புறம் எல்லா டெண்டன்ட்டுமே சேர்ந்து தான் பாப்பாக்கு இன்றைக்கி தட்டு வச்சுருந்தாங்க, நிலங்கும் வச்சுருந்தாங்க. ஹவுஸ் ஓனர் அம்மா அப்பாவோட கல்யாண நாளுக்கு நம்ம சேனலில் ஒரு லாங் வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்பேன். அப்போ இந்த ஆர்டிஎஸ் ஃபேமிலியை பற்றி சொல்லியிருப்பேன். நிறைய நிறைய ஸ்வீட் பர்சன்ஸ் அங்கே இருக்காங்க. அண்ட் அப்படியே வீடியோலாம் சூப்பராக எடுத்துட்டு அப்படியே எல்லோரும் தட்டெல்லாம் ரூமில் போய் வச்சுட்டாங்க. ஒரு 8 மந்த்ஸ்க்கு முன்னாடி இந்த ஃபங்க்ஷன் எல்லாமே எங்கள் திவ்யா பாப்பாவுக்கு வந்து லாங் வீடியோவாக நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருப்பேன். அடுத்தடுத்து ஒரே மாதிரி வீடியோவாக போடுற மாதிரி எனக்குள்ள ஒரு ஃபீல் இருந்துச்சு. It's okay, நம்ம பிள்ளைங்க வீடியோ தானே போட்டுடலான்னு சொல்லிட்டு வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்தேன். ஆஸ் யூஷுவல் அம்மா ஃபஸ்ட்டு விளக்கேற்றிருந்தாங்க. லாஸ்ட்டு நலங்கு வந்து அம்மா வச்சுட்டு அப்படியே அந்த புட்டை வந்து அந்த வண்ணாத்தின்ற பாட்டிக்கிட்ட வந்து கொடுத்துடணும். பாப்பாவுக்கு அப்படியே மாலைலாம் போட்டுட்டு சேரில் உட்கார வச்சுட்டாங்க. ஃபஸ்ட்டு நலங்கு வந்து ஹவுஸ் ஓனர் ஆண்டியும் அங்கிளும் தான் வச்சுருந்தாங்க. அம்மா முறை உள்ளவங்க நலங்கு வைக்கக்கூடாதுன்னு சொன்னனால 2 பேர் பேலன்ஸ் இருந்துச்சு. ஸோ வந்து திவ்யா பாப்பாவையும் சஞ்சனா பாப்பாவும் தான் வச்சுருந்தாங்க நலங்கு. ஃபைனலாக அம்மா நலங்கு வச்சுட்டு அந்த புட்டு சுற்றி சுற்றி அந்த வண்ணாத்தி பாட்டிக்கிட்ட கொடுத்துட்டாங்க. ஸோ இவ்வளோதான் இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு. ஃபைனலாக பாப்பாவுக்கு எல்லாரும் சேர்ந்து ஆர்த்தி எடுத்துட்டு, அதனால் நலங்கு தான் வைக்க முடியல, பாப்பா கூட நின்று ஃபோட்டோவாவது எடுத்துக்கிறோன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக நானும் பாப்பா அக்கா நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு கீழே வந்துட்டு பாலும் பழம்லாம் கொடுத்துட்டு, தனிமாக்கு எக்ஸ்ட்ரீம் லெவலில் கோவம் வருது, இந்த பாலும் பழமும் கொடுத்து கொடுத்து என்னை எதுக்கு டயர்டாக்குறீங்க அப்படின்னு. என்ன பண்ணுறது, முறையெல்லாம் அப்போ தான் கரெக்டாக பண்ணணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் முடிச்சுட்டு லஞ்சுக்கு வந்து கேட்ரிங்கில் தான் ஆர்டர் கொடுத்துருந்தோம். ஸோ லஞ்சும் வந்துருச்சு. எல்லாருக்கும் அப்படியே பரிமாறிட்டு நாங்களும் அப்படியே சாப்பிட்டுட்டு காலையில் 2:30க்கெலாம் எழுந்தனால செம்ம டயர்டாக இருந்துச்சு எல்லாருக்கும். அரௌண்ட் 2 ஹவர்ஸ்க்கு தூங்கி எழுந்துட்டு அப்புறம் ஈவினிங் மேலே காஃபிலாம் குடிச்சிட்டு அன்றைக்கி கிரகணம்னு சொல்லிட்டு சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துடணும்னு சொல்லிட்டாங்க. சயின்ஸாக பார்க்க மாட்றாங்க, அது என்னமோ ஏதோ நோய் வரா மாதிரி எல்லாரும் பயந்துட்டு இருந்தாங்க. சொன்னாலும் யாரும் புரிஞ்சிக்கவே இல்லை, சீக்கிரம் கிளம்புங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
எங்களோட அன்பு மழையெல்லாம் பொழிஞ்சிட்டு பிள்ளைங்களுக்கு பாயெல்லாம் சொல்லிட்டு அப்படியே ஆட்டோ புக் பண்ணிவிட்டு நம்ம ஏரியாவில் இருக்க சாந்தி விகாருக்கு வந்துட்டு நைட் டின்னரை சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஸோ கைஸ், பாப்பாவோட ஃபங்க்ஷன் vlog எல்லாமே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். தெய்வம் கோயிலோட கும்பாபிஷேகம் vlog-உம் அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். Thanks for வாட்சிங். பாய்.